கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பரவலாக பெய்து வரும் கனமழை காரணமாக கல்வராயன் மலைப்பகுதிகளில் மரவள்ளிக்கிழங்கு, நெல், பாக்கு, வாழை உள்ளிட்ட பயிர்கள் நீரில் மூழ்கும் நிலையில் உள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் கார்த்திக்கிடம் கேட்டு பெறலாம். கார்த்திக், வணக்கம். தொடர் மழையின் காரணமாக கள்ளக்குறிச்சியில் இருக்கக்கூடிய கல்வராயன் மலைப்பகுதிகளில் விவசாயமானது எந்த அளவிற்கு பாதிப்பிற்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது? விவசாயிகள் என்ன சொல்றாங்க, பதிவு பண்ணுங்க.
அதாவது பிரீதா, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை பொறுத்தவரையில நேற்று நள்ளிரவு முதல் வந்து மாவட்டம் முழுவதும் வந்து கனமழை மற்றும் சராசரி வருகிறது. இதில் மாவட்டம் முழுவதும் பார்த்தீங்கன்னா 572 மில்லிமீட்டர் அளவுல வந்து மழையானது பதிவாகி இருப்பதாக தகவல். இதில் குறிப்பாக சொல்ல வேண்டும் எனில் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த மேற்கு தொடர்ச்சி மலையாக இருக்கக்கூடிய கல்வராயன் மலை பகுதியில் வந்து நேற்று மாலை முதலே வந்து இந்த மழையானது துவங்கி இருக்கிறது. ஏற்கனவே இந்த பருவமழை காலமானது கல்வராயன் மலையில ஏற்கனவே பெய்து முடிந்ததுனால மீண்டும் இந்த பருவமழை துவங்கி இருக்கிறதுனால இந்த மலை பகுதியில பயிரிட்டிருக்கக்கூடிய அந்த பயிர், அதாவது சொல்லக்கூடிய நெல், வாழை மற்றும் மரவள்ளி கிழங்கு, பாக்கு போன்றவற்றில் இருக்கக்கூடிய அந்த மழை போன்றவற்றை பயிர்கள் வந்து மழை நீராக தேங்கி இருக்கிறது. இதை வந்து வெளியேற்ற முடியாமலும் வந்து விவசாயிகள் காலை முதலே போராடி வந்திருக்கிறார்கள். மேலும் வந்து பாத்தீங்கன்னா மலையில விளையக்கூடிய இருக்கக்கூடிய இந்த வாழை மரங்கள் மற்றும் இந்த பாக்கு மரங்கள் சுமார் 100 ஏக்கருக்கும் மேலாக பாதிப்படைந்திருப்பதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கிறார்கள். மேலும் மாவட்ட நிர்வாக மக்களுடைய நலன் கருதி நேரடியாக வந்து பார்வையிட்டு இழப்பீடுகளை வழங்க வேண்டும் எனவும், மேலும் இந்த மழைக்காலங்களில் வந்து இந்த மழையிலிருந்து வரக்கூடிய இந்த மழை நீரை வெளியேற்றுவதற்கு ஆறுகளில் வந்து முறையான வசதிகளை ஏற்படுத்தி அங்க இருக்கக்கூடிய ஆறுகளை வந்து ஆழப்படுத்தி வைக்க வேண்டும் எனவும் அந்த மலைவாழ் மக்கள் வந்து கோரிக்கையாக வைத்திருக்கிறார்கள். பிரீதா.
காட்சிகளையும் விவரங்களையும் வழங்கியமைக்கு நன்றி கார்த்திக்.